அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும். இன்றைய மணமகன் தேவை மணமகள் பயோடேட்டா. ஜாதி செங்குந்தர் முதலியார், பெயர் சுவேதா. வயது இருபத்தி மூன்று, படிப்பு பிகாம் சிஏ. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்கணம் துலாம். நிறம் மாநிறம், உயரம் ஐந்து புள்ளி ஐந்து, எடை ஐம்பது. தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தம்பி ஒருவர். சொந்த வீடு, காலி நிலங்கள் உள்ளது. எதிர்பார்ப்பு ஐடி இன்ஜினியர், இருபத்தேழு வயதுக்குள், ஓரளவு வசதியான மணமகன் தேவை. ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். மேலும் தகவல் அறிய குரு திருமண தகவலை தொடர்பு கொள்ளவும்.